சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது அதிமுகவில் மீண்டும் எம்எல்ஏவாக இவர்கள் தேர்வு செய்யப்பட்டு களத்தில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாலும் வெற்றியடைய வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதிமுகவின் தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி. இல்லை என்றால் நிச்சயமாக அதிமுகவிற்கு எதிராக யாரேனும் போட்டியிட்டால் அவர்கள் வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்துவார்கள். இதனால் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் மீண்டும் போட்டியிட்டாலும் தோல்விதான். அதற்கு காரணம் எடப்பாடி மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அதிமுகவிற்கு என்ன தேவை என்பதை எடப்பாடியால் இன்று வரை தொண்டர்களிடம் முழு திருப்தியையும் கொடுக்க முடியவில்லை. இதுதான் உண்மை. ஆளும் கட்சியான திமுக தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சியான அதிமுகவோ தற்பொழுது வரை தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது, நமக்கான ஆதரவுகள் எவ்வளவு இருக்கிறது, அடுத்த எதிர்க்கட்சியாவது பெற முடியுமா என்ற ஒரு பேச்சுக்களும் இப்பொழுது அடிபட்டு வருகிறது. இந்த ஒரு வேளையில் இருபத்தி ஓரு எம்எல்ஏக்கள் பக்கம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மறைமுகமாக அதிமுகவில் மூத்த நிர்வாகிகளிடம் பேசியுள்ளனர். எங்களது தொகுதியில் அதிமுகவின் தொண்டர்கள் சரிவர வேலை செய்யவில்லை. அதற்கு காரணம் இரு பிரிவாகவும் மூன்று பிரிவாகவும் பிரிந்து கிடப்பதால் எங்களது தொகுதியில் அதிமுகவின் வளர்ச்சி இல்லை. இது எங்களுக்கு வேட்பாளராக யார், நானோ அல்லது மற்றவர்களோ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் அவர்களுக்கும் தோல்விதான் என்பதற்கேற்ப நேரடியாக தற்காலிக எம்எல்ஏக்கள் அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு கடிதங்களையும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களிடமும் நேரடியாக தெரிவித்திருப்பதுதான் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் தற்பொழுது அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு வெற்றி என்பது தொண்டர்களால் மட்டும்தானே தவிர எடப்பாடியால் கிடையாது, ஓபிஎஸ்ஆல் கிடையாது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், அதற்கு ஓபிஎஸ் அவர்களையும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்பதை தான் தொண்டர்கள் கூறியுள்ளனர். அப்பொழுதுதான் ஒரே அணியாக ஒரே நேர்கோட்டில் செல்ல முடியும் என்பதை தொண்டர்கள் கூறுவது சரியா என்பதை கூறுங்கள்.